அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். vanniyar சமுதாயத்தை சார்ந்த இளைஞர் ஒருவரை ஒரு கொடூர கூட்டம் வெட்டி படுகொலை செய்திருக்கிறது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்துக்கு அருகே இருக்கக்கூடிய முனிவாழ் என்ற கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் கொலைக்கு உட்பட்ட விஜயகுமார், வயது 24. இவர் ஒரு vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர். மேலும் இவர் தருமபுரியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்கிறார். இவருக்கும் ஜெனிஃபர் அப்படின்ற ஒரு பொண்ணுக்கும் இணையதளம் வாயிலாக, அதாவது சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராம் மூலியமா பழக்கம் ஏற்படுது. ஜெனிஃபர் ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர், திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்டவர். இவங்க ரெண்டு பேருக்குமே இன்ஸ்டாகிராம்ல ஏற்படக்கூடிய நட்பு என்பது ஒரு தருணத்துல காதலா மாறுது. அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்பட்டு அந்த பொண்ணு இந்த பையன் கூட வாழணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணுமே மேஜர் தான், வயது 23. இவர்களுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடாது வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த ரெண்டு பேரும் என்பதுதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையில ஒரு பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. இதுல ஜெனிஃபர் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த பையனுடைய சொந்த வீட்டுக்கு வந்ததா சொல்லப்படுகிறது. முனிவாழை என்ற கிராமத்துக்கு வந்து, நான் இதுக்கு மேற்பட்டு அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் விஜய், என்ன நீ வந்து பாத்துக்க, என்னை கல்யாணம் பண்ணிக்க, என்ன வந்து வேற யாரு கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு விஜயகுமார் கிட்ட சொன்னதா சொல்லப்படுகிறது. விஜயகுமாருடைய சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலேயே ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது. அதனால அந்த பையன் என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்னாக்க, நீ அவசரப்பட வேணாம், நம்ம ரெண்டு பேருடைய வீட்டு சம்மதத்தோட அந்த திருமணத்தை நம்ம நடத்துவோம். இந்த மாதிரி அக்காவுடைய மேரேஜ் லைஃப்லயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, எனக்கும் சில கடமைகள்லாம் இருக்குது, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்க, உன்னோட வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கறேன், நீ அது வரைக்கும் அமைதியா இருன்னு சொல்லிட்டு விஜயகுமார் ஆறுதல் சொல்லி அந்த பொண்ணை சொந்த ஊரான திருநெல்வேலிக்கு அனுப்பி வைத்ததா கூறப்படுகிறது. அந்த பொண்ணு உடனே போயிட்டு என்ன பண்ணிருக்குதுன்னா, சரி நமக்கு வேற ஏதாவது ஒரு பையன் கூட கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது, விஜயகுமாரை விட்டு பிரியக்கூடிய சூழல் வந்துருமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த அப்ப அண்ணன்ட்ட அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்குது, இந்த மாதிரி நான் விஜயகுமார்னு சொல்லிட்டு ஒரு பையன், கள்ளக்குறிச்சி பையன், எங்களுக்குள்ள இன்ஸ்டாகிராம் மூலியமா லவ் வந்தது, நாங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கோம், எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொண்ணுடைய அண்ணங்காரன் என்ன பண்ணிருக்கிறான், ஒரு பிரைவேட் செக்டர்ல ஒர்க் பண்றான். அவனுக்கு கோபம் வந்து அந்த பொண்ணை திட்டி இருக்கிறான். இதனால அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குது அப்படின்னாக்க, ஒரு ஆத்திரத்துல ஒரு ஆதங்கத்துல தற்கொலை முயற்சி பண்ணிருக்குது, விஷம் அருந்தியதாக சொல்லப்படுகிறது. பொண்ணை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுறாங்க, ரெக்டிஃபை பண்ணிடுறாங்க, அந்த பொண்ணை வந்து பாதுகாத்துடுறாங்க. அப்ப அந்த பையன் என்ன பண்ணிருக்கிறான், அந்த பொண்ணோட அண்ணங்காரன் சிம்சன் மேலும் ஆத்திரம் அடைஞ்சிருக்கிறான். அவன் பேரு சிம்சன். ஆத்திரம் அடைஞ்சு சரி இதை வேற ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் இதுக்கு கான்க்ளூஷன் வந்து கொடுக்க முடியும், சொல்யூஷன் கொடுக்க முடியும், முடிவு கட்ட முடியும், அதனால கொஞ்சம் நம்ம அந்த பொண்ணுடைய போக்கிலே போவோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஜெனிஃபர் என்ன பண்ணிடுறான் அண்ணங்காரன், நீ வந்து அந்த பையனை வர சொல்லு, இங்க நம்ம ஊருக்கு வர சொல்லு, நான் அந்த பையன்கிட்ட பேசணும், நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாதிரி இருக்குது, உண்மையுமே உன்னை லவ் பண்ற மாதிரி இருந்தா நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட ஆசை வார்த்தையை காட்டிருக்கிறான் அவங்களுடைய அண்ணன் சிம்சன். இதை நம்பின அந்த பொண்ணு, அட நம்ம தான் வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்கிறோமே, நம்மளுடைய இந்த பிரச்சனையினால ஃபேமிலி நமக்கு சப்போர்ட்டா இருக்கும், நம்ம இந்த மாதிரி ஏதாவது திடீர்னு பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அதனால நமக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குது, இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு நான் சூசைட்லாம் அட்டன் பண்ண பிரச்சனையா மாறிடுச்சு, வீட்டுக்கு ஓப்பனாவே எல்லாமே சொல்லிட்டேன், நீ என்ன பண்றன்னா கிளம்பி திருநெல்வேலி வா, எங்க அப்பா அம்மா கிட்ட பேசணுன்றாங்க, அண்ணகாரன் கிட்ட பேசணுங்கிறாங்க, நீ கிளம்பி வான்னு சொன்னதும் இந்த பையன் அவசரத்துல என்ன பண்ணிட்டான், ஒரு பக்கம் இந்த பொண்ணு விஷம் அருந்திருக்குது, நம்ம லவ் பண்ற பொண்ணு விஷம் குடிச்சிச்சே நம்ம போய் பார்த்தே ஆகணுன்ற ஒரு ஆதங்கம் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சரி இந்த சூழல்ல அவங்க குடும்பத்தார்கள் எப்படி பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, நம்மளுடைய லவ் ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட ஒரே ஒரு ஃப்ரெண்டை மட்டும் கூப்பிட்டுட்டு கள்ளக்குறிச்சியில இருந்து ட்ரெயின் வழியாக திருநெல்வேலி வந்திருக்கிறான். இந்த பையனுடைய வருகை எதிர்நோத்து சிம்சனும், அதாவது இன்னொரு பையன், அவன் பேர் வந்து XRO ஏதோ சொன்னாங்க, அந்த சிவா, அந்த பையன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னாக்க ரெண்டு பேருமே அந்த பையனை வர வச்சிருக்கிறாங்க. யாருன்னா இந்த பொண்ணு மூலியமா வர வச்சு அந்த பையன் விஜயகுமார் வந்துடுறான். ரயில்வே ஸ்டேஷன்ல ரிசீவ் பண்றாங்க. ரிசீவ் பண்ணது என்ன பண்றான்னா, அந்த பையன் கூப்பிட்டு வரான்ல விஜயகுமார் ஃப்ரெண்டு, அவனை இவன் ஃப்ரெண்டு என்ன பண்ணிடுறான், வா நம்ம தனியா போவோம் அவங்க பேசிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இவன் கூட கூட்டு போயிருக்கிறான். பாதி வழியிலே அத்து விட்டுட்டான். அத்து விட்டுட்டு அந்த சிவான்றவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய வீடு ஒண்ணு இருந்திருக்குது, அந்த வீட்டிலே மொட்டை மாடி ஒண்ணு, அதுல ஒரு கூரை கொட்டா போட்டுருக்கிறானுங்க. இங்க நம்ம பேசிக்கோம், நம்ம எதுக்கு அங்க போயிட்டு அங்க எல்லாம் இருப்பாங்க, சொந்த பந்தம்லாம் இருக்கும், ஏதாவது சண்டை வரும்னு சொன்னதும் சரி ரைட்டு, சொந்த பந்தம் இருக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை வருமே, நம்ம இங்கேயே பேசிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த சிவாவுடைய பேச்சையும் சிம்சனுடைய பேச்சையும் நம்பிட்டு இவன் வீட்டுக்கு மேல மாடிக்கு அந்த கூரை கொட்டாய்க்கு போயிருந்திருக்கிறான். ஆக்சுவலா இவனுங்க வந்து கட்டிட தொழில், பெயிண்டர் தொழில் பண்றவன் போல இருக்கு இந்த சிவா. அந்த கூரை கொட்டா ஃபுல்லா பெயிண்ட் தொழில், அதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள், கட்டிட வேலைக்கு தேவைப்படக்கூடிய பொருள் எல்லாமே இருந்திருக்கு. இப்ப என்ன பண்ணிருக்கிறான், எடுத்ததுமே, ஏய் நீ வந்து எந்த ஊருக்காரன், நீ எந்த சாதி, நீ வந்து என் வீட்டு பொண்ணை பாக்குறிய, உனக்கு என்னடா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு இவன் வந்து சமாதானத்துக்கு கூப்பிடல, அந்த பையனை எப்படியாவது வேற ஏதாவது பண்ணணும், அத்து விட்டுறணுன்றதுக்காக கூப்பிட்டு இருக்கிறானுங்க. இவன் தெரியாம போய் மாட்டிக்கிட்டான். அவனுக்கு ரெண்டு பேர் இருந்திருக்கிறானுங்க. யார் யார், அந்த பொண்ணோட அண்ணங்காரனும் அவன் அண்ணனுடைய ஃப்ரெண்டும். இவன் போனது தனி, இவன் ஃப்ரெண்டு தான் பாதியிலே அத்து விட்டானுங்க. இவனுக்கு எங்கதான் போனானுங்கன்னே தெரியல, புது ஊரு, எந்த ஊரு, எது எந்த இடம், எது இவனுக்கு தெரியல. போன் போட்டா போன் வந்து என்கேஜ் ஆகுது. ஒரு கட்டத்துல இவனுங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை முற்றுது, வாக்குவாதம் முற்றுது. இவன் என்ன பண்ணிடுறான், அந்த சிவான்றவன் அங்க இருக்கிற பொருள்லாம் எடுத்து அடிக்கிறான். அடிச்சு இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பையனை அடிக்கிறானுங்க. அருவா கடந்திருக்கு பக்கத்துல எடுத்து வெட்டி இருக்கிறான். இந்த விஜயகுமார் என்ன பண்ணிருக்கிறாப்லன்னாக்க கத்தி இருக்கிறான், கதறி இருக்கிறான், வலி தாங்க முடியாம. கத்துறதுமே என்ன ஆயிடுச்சுன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. இவனுங்க அதுக்குள்ள அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறானுங்க. வந்து இந்த பையன் துடிச்சிட்டு இருந்ததை பார்த்துட்டு உடனே அருகாமையில இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் வந்து இந்த பையன் அவுட்டு, இந்த பையன் தவறிடுறான், இறந்துடுறான். அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேருமே பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு இப்ப விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் வந்து அவனுடைய வாழ்க்கை என்பது முடிந்து விட்டது. இதுக்கு பின்னாடி நமக்கு வந்தக்கூடிய தகவல் என்னன்னா, அந்த பையன் வன்னியர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, அவன் வேற சமூகத்தை சார்ந்தவன்றதுக்காக அந்த பொண்ணு இந்த திட்டமிட்ட கொலை என்பது அரங்கேறி இருக்குது. நான் என்ன சொல்றேன், பொதுவா நீ அந்த பையனை பிடிக்கலன்னா விட்டுட்டு வேலையை பாரு. நீ வந்து இங்க இருந்து அந்த பொண்ணு மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில அவன் கள்ளக்குறிச்சியில இருந்து மாவட்டம் விட்டு 2-3 மாவட்டத்தை தாண்டி வரான். பைத்தியக்கார பயலுங்க மாரி, பொட்டை பயலுங்க மாரி ஒருத்தன் வந்து தனியா வந்தவனை 2 பேரும் சேர்ந்து வெட்டிங்கன்னா நீங்களாம் அது உங்களுக்கு அறிவே இருக்காதடா, அறிவே இருக்காது. மண்டையில மூளை இருக்குதா இல்ல வேற ஏதாவது இருக்குதா? அவன் ஏற்கனவே அவன் அக்கா கஷ்டத்தை பார்த்துட்டு நான் அப்புறமா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உன் வீட்டு பொண்ணை சந்தோஷமா அனுப்பிவிட்டான். அவன் நினைச்சதுன்னா அவன் கல்யாணம் பண்ணிட்டு கள்ளக்குறிச்சியில வச்சுதான் நீ கள்ளக்குறிச்சியில வந்து ஆட்டிடுவியா? கள்ளக்குறிச்சியில வந்து உன்னால நாட்டம் அவன் பண்ண முடியுமா? திட்டம் போட்டு அந்த பையனை வர வச்சு அவனை கருவெடுத்துருக்கிறீங்களே, அந்த குடும்பம் பாவம் இல்ல, வேதனையோட துடிச்சுக்கிட்டு இருக்குதே. உன் பொண்ணை அவன் ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணானா, இல்ல உன் பொண்ணு கூட ஒரு செக்ஷுவல் லைஃப்ல இருந்துட்டு அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணானா, அப்படி உள்ளவங்களை தான் நீங்க ஏத்துக்கிறீங்கடா. அவன் ஒரு ஜென்யூனா பண்ணிருக்கிறான், எனக்கு வேணாம் அவசரப்படாத, நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு பண்ணிக்கலான்ட்டு அவனை போயிட்டு வெட்டி இருக்கிறீங்க. காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும். இவனுங்களுக்கெல்லாம் கடுங்காவல் தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுக்கணும். ஆளுக்கு 12 12 வருஷம் உள்ள போட்டு நொறுக்கி எடுக்கணும். இதுக்கு உடந்தையா இருந்தா அவங்க குடும்பத்தார் மேலே வழக்கு பதிவு செய்யணும். அந்த பொண்ணுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த பொண்ணை தாண்டி பொண்ணு கூட நாளைக்கு அது உயிரோட தான் இருக்கு, நாளைக்கு அவனே கல்யாணம் பண்ணிட்டு போகணும். இந்த பையனுடைய வாழ்க்கை தெளிவா ஒண்ணு புரிஞ்சிக்கணும். யாராவது அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா அவசரப்பட்டுலாம் போயிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, மேஜரா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா, நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழுங்க, சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய சந்தோஷம் தான். இந்த மாதிரி அவனாவது கூப்பிட்டான்ட்டு போவாதீங்க. அவனுங்க திருட்டு மொல்ல மாதிரி போயிலுங்க. அவன் வந்து இந்த மாவட்டத்துல வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தானா என்ன ஆயிருக்கும் அவனுங்க? எவ்வளவு ஒரு வேதனையா இருக்குது. இந்த தகவலை கேள்விப்பட்டதுன்னு அவ்வளோ ஒரு வேதனையா இருக்குது. கடைசி நேரத்துல அவன் எப்படிலாம் துடிச்சிருந்திருப்பான். இன்னைக்கு நம்ம நினைச்சு நமக்கு ரணமா இருக்குது. எனவே இந்த 2 பயல்களுக்கும் கொடுக்கக்கூடிய தண்டனை, உடைந்தார்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது இனிமேட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடக்காம இருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அந்த பையனுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குடும்பத்தாருக்கு எப்போதும் நாம் ஆதரவாக இருப்போம் என்று மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.